அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். 1 யோவான் 4ஆம் அதிகாரம், 4ஆம் அதிகாரம் அதுல 19ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால்
அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால்
நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம்.
நாமும் அவரிடத்தில் என்ன செய்கிறோமா? அன்பு கூறுகிறோம். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. 16ஆம் வசனம் வாசிங்க.
தேவன் நம்மேல்
தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம்.
நாம் அறிந்து விசுவாசிக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார்.
தேவன் எப்படி இருக்கிறாரமா? அன்பாகவே இருக்கிறார்.
அன்பில் நிலைத்திருக்கிறவன்
அன்பிலே நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
தேவனில் நிலைத்திருக்கிறான். தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார்.
அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் ஒன்று சொல்லுகிற வார்த்தை தான் தேவ அன்பு, இயேசுவின் அன்பு. அந்த இயேசுவின் அன்பு எப்படிப்பட்ட அன்பு அப்படின்னா நிலையான அன்பு. கடைசி வரைக்கும் அவர் அன்பு வைத்தார், முடிவில்லாத ஒரு அன்பு வைத்தார். ஆமென் சொல்லுங்க. முடிவில்லாத ஒரு அன்பு. அல்லேலூயா. அப்ப இயேசுவின் அன்புக்கு என்ன இல்லைங்க? அதுக்கு எல்லையே கிடையாது. ஆமென். அப்ப அந்த அன்பின் ஆவி நம்முடைய இருதயங்களை என்ன செய்யணும்? ஊற்றப்படணும். நம்முடைய சிந்தையில ஊற்றப்படணும், நம்முடைய ஆவியில ஊற்றப்படணும். நம்ம ஏற்கனவே நேற்றைக்கு வாசித்தோம். என்ன வாசித்தோம் அப்படின்னு என்றால், ரோமர் 5ஆம் அதிகாரத்தை நம்ம வாசித்தோம் நினைக்கிறேன். ரோமர் 5ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்கதான் அந்த அந்த வல்லமை, அந்த அன்பை குறித்து அங்க தெளிவாக ஆண்டவர் சொல்றார். வாசிக்கலாமா? ரோமர் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்ம என்ன செய்யாதுங்க?
தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
வெட்கப்படுத்தாது. நல்ல கவனிங்க, நல்ல கவனிங்க. நம்ம எல்லாரும் அன்புல குறைவுள்ளவர்கள். ஆமென் சொல்லுங்க. நம்ம அன்புல நம்ம குறைவுள்ளவர்கள். ஆனா அந்த அன்பு குறையாம இருக்கணும்னா, அன்பு குறையாம இருக்கணும்னா நிறைய அன்பு இருக்கு. நல்ல கவனிங்க. மொத்தம் 3 அன்பு இருக்கு. நல்ல கவனிங்க. முதலாவது மிருக அன்பு, இரண்டாவது மனித அன்பு, மூணாவது தெய்வீக அன்பு. ஆமென் சொல்லுங்க. ஆமென் சொல்லுங்களேன். மிருக அன்புனா என்ன? ஆடு, மாடு, நாய், இதெல்லாம் என்னது? மிருகம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டுல செல்லமா என்ன வளர்ப்போம்? நாய் வளர்ப்போம். சரியா? இப்ப அதுக்கு என்ன இருக்குது? அதுக்கிட்ட அன்பு இருக்குது. நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்கிட்ட அன்பு இருக்குது. வானா வரும், போனா போகும். நம்ம கிட்ட என்ன செய்யும்? விளையாடும். ஆனா